ஐங்கர ப்ரொமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். ரெசிடென்சியல் பிளாட் சேலுக்கு வந்திருக்குங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், கோயம்புத்தூர் டு சத்தி ரோட்டில் தான் இது எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா குன்னத்தூருங்க. சத்தி மெயின் ரோட்லேருந்து சைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். வாங்க டீட்டெயில்ஸ்குள்ளே போகலாம். டோட்டலாக 5.5 சென்ட்டுங்க. இந்த இடம் மேற்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடுடைய வித்து 23 அடியில் இருக்குது. பிளாட்டோடைய சைஸ் 40க்கு 60ங்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 2400 ஸ்கொயர் ஃபீட் வருது. இது வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் சைட்டுங்க. பெர் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 16 லேக்ஸ் வருது. இந்த அமௌண்ட் கூட ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். ரெண்டல் இன்கம் பண்ணவும் நல்ல லொக்கேஷனுங்க இது. கோவில்பாளையம் வந்து 1.2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. குரும்பபாளையம் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. விசிட் பண்ணி பாருங்கள். ஏரியா நல்லா நீட்டாக டீசெண்டாக இருக்கும். இமீடியட்டாகவே நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷனும் பண்ணிக்கலாம். எங்களுடைய சர்வீஸ் பார்த்தீங்கன்னா real estate, construction, bank loans எல்லாமே சிறந்த முறையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோங்க. கண்டிப்பாக இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.